ஒரு அழகான காட்டுல ராஜேஷ், சேது என்ற எலி நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த இருவரும் எங்கு சென்றாலும் ஒன்றாகவே சென்று நல்ல நண்பர்களாக வாழ்ந்தார்கள். இருவரும் என்னதான் நல்ல நண்பர்களாக இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகளும் போடுவார்கள். அப்படித்தான் அன்று ஒரு நாள் இருவரும் உணவு தேடி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு ஆப்பிள் பழம் இருப்பதை பார்த்து அதன் அருகில் சென்றார்கள். டேய் சேது, இந்த ஆப்பிளை நான் தாண்டா மொத பார்த்தேன், அதனால நான் தாண்டா இந்த ஆப்பிளை சாப்பிடுவேன். டேய் ராஜேஷ், நீ இந்த ஆப்பிளை மொத பார்த்தேன்னா நான் தானே மொத இந்த ஆப்பிளை எடுத்தேன், அதனால நான் தாண்டா சாப்பிடுவேன். ஓடுறா. சரி சேது, நீ பேச்சுக்கெல்லாம் வேலை இல்லை, இந்த ஆப்பிளை நான் மேலே தூக்கி போடுறேன், யார் கேட்ச் பிடிக்கிறாங்களோ அவங்க வச்சுக்கிடுவோம், சரியா? டேய், எப்ப இருந்தாலும் நான் தான் ஜெயிக்க போறேன், சரி இருந்தாலும் தூக்கி போடு பார்ப்போம் என்று பேசிவிட்டு அந்த ஆப்பிளை மேலே தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்க தயாரானார்கள். இப்படி அந்த ஆப்பிளை மேலே தூக்கி போட்டவுடன் அந்த பக்கமாக வந்த கோரி என்ற காகம் அந்த ஆப்பிளை கேட்ச் பிடித்து அது கொண்டு சென்று விட்டது. டேய் சேது, இந்த ஆப்பிளை நானாவது தின்றுப்பேன்டா, இப்ப பாரு அந்த காக்கா தூக்கிட்டு போயிருச்சு என்று பேசிய இருவரும் அந்த இடத்திலேயே சரமாரியாக தாக்கிக் கொண்டார்கள். பின்பு இருவரும் எந்த சண்டையும் நடக்காதது போன்று அந்த காட்டில் சுற்றி திரிந்தார்கள். இப்படியே சில நாள் கடந்து சென்றுச்சு. அன்று ஒரு நாள் எலி நண்பர்கள் இருவரும் வாக்கிங் சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த பக்கமாக வந்த யுவா என்ற சிங்கம் அந்த இரண்டு எலி நண்பர்களையும் துரத்த ஆரம்பித்தது. அதிக தூரம் துரத்தினாலும் அந்த சிங்கத்தால் அந்த இரண்டு எலிகளையும் பிடிக்க முடியவில்லை. அதனால் இப்படி கூறியது அந்த சிங்கம், டேய், இப்ப வேணா நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனா நீங்க ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவீங்கடா என்று கூறிய சிங்கம் அங்கிருந்து புறப்பட்டு சென்றுச்சு. ஆனால் சிங்கம் இன்னும் நம்மளை துரத்துகிறது என்று நினைத்த அந்த எலி நண்பர்கள் ஓட்டத்தில் பக்கத்து காட்டிற்கே சென்று விட்டார்கள். அதிக தூரம் ஓடி வந்ததால் ராஜேஷ் எலிக்கு பசிக்க ஆரம்பித்து விட்டது. டேய் சேது, எனக்கு ரொம்ப பசிக்குதுடா, ஏதாவது உணவு இருந்தா தேடி பாரா. ஏய், நான் எல்லா இடத்துலையும் உணவு தேடிட்டேன், எங்க தேடியும் எனக்கு உணவே கிடைக்கல. அங்கே ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டில் போய் கேட்டு பார்ப்போம்டா என்று பேசிய இரண்டு நண்பர்களும் அந்த வீட்டின் கதவை தட்டினார்கள். அந்த வீட்டில் அன்று ஆப்பிள் பழத்தை கேட்ச் பிடித்து சென்ற கோரி காகம் இருந்துச்சு. காகமே, எங்களுடைய ஆப்பிள் பழத்தை திருடிக்கிட்டு போனது நீ தானே? சரி, அதெல்லாம் விடு, எங்களை ஒரு சிங்கம் துரத்திக்கிட்டு வந்துச்சு, அதனால தான் நாங்கள் வழி தவறி இந்த காட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, உங்ககிட்ட ஏதாவது உணவு இருந்தால் கொடுக்குறியா?
என்ன எலிகளே, நான் என்ன உங்க கையில இருந்தா திருடிக்கிட்டு போனேன்? மேலே பறந்து வந்துச்சு, நான் எடுத்துக்கிட்டு வந்தேன். என்னைய போய் திருடின்னு சொல்றீங்களே, உங்களுக்கு உணவும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இங்கிருந்து ஓடுங்க என்று கோரிக்காகம் கூறியவுடன் இருவரும் அங்கிருந்து சென்றார்கள். இப்படி அந்த இருவரும் சென்று கொண்டிருக்கும் போது மற்றொரு வீடு ஒன்று தென்பட்டது. டேய், அந்த வீட்லயாவது போய் மரியாதையா கேளு, சண்டை போடுற மாதிரி கேட்டேன்னா அவங்க உணவே தரமாட்டாங்க பாத்துக்க என்று பேசிய இருவரும் அந்த வீட்டின் கதவை தட்டினார்கள். அந்த வீட்டிலிருந்து சோனா என்ற பறவை வெளியே வந்துச்சு. பின் அந்த பறவையிடம் நடந்ததை அனைத்தையும் கூறியவுடன் இப்படி கூறியது அந்த சோனா குருவி. எலிகளே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள். அந்த காகம் எப்பொழுதும் அப்படிதான் நடந்து கொள்ளும். நான் கண்டிப்பாக உங்களுக்கு உணவு தருகிறேன் என்று கூறிய சோனா குருவி அந்த எலிகள் சாப்பிடுவதற்கு உணவு அளித்தது. பின் அனைவரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தார்கள்.